வணக்கம். உலகெங்கும் இருக்கும் ஆன்மீக பரிகார சேனல் நேரில் வணங்கி வரவேற்பது ஜோதிட சுடர் அம்பலச்செல்வர் உங்கள் பழனி முருகன். இப்போ பேசக்கூடிய செய்தி என்னன்னா சுக்கிர பெயர்ச்சி. இந்த சுக்கிர பெயர்ச்சியினுடைய பலன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்கள் வாழ்வில் இம்மையில் அனைத்து செல்வங்களையும் தரக்கூடியது, பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் அணிகலன்களை தரக்கூடியது, இல்வாழ்க்கையை தரக்கூடியது, நல்லனையெல்லாம் தரக்கூடியது. அப்பேற்பட்ட சுக்கிர பெயர்ச்சியை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்குறோம். இந்த மிதுன ராசியினருக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சியுடைய பலன்கள் என்ன என்பதை பற்றிய ஒரு பதிவுங்க. உங்களுடைய ராசிக்கு சுக்கிர பகவான் 8இல் அமர்ந்திருக்கிறார். ராசிக்கு 8ஆம் இடத்தில் மகரத்தில் சுக்கிரன் அமர்கிறார். உங்கள் ராசிநாதன் புதன் தனுசில் இருக்கிறார். 7ஆம் இடத்தில் புதன் இருக்க, 8ஆம் இடத்தில் சுக்கிரன் இருக்க, டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி சுக்கிர பெயர்ச்சி நடைபெறுகிறது. இந்த சுக்கிரன் சூரியனான உத்திராட நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். திருவோணமாகிய சந்திர நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். அவிட்டமாகிய செவ்வாய் நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். இதனுடைய பலாபலன்கள் உங்கள் வாழ்க்கையில் எப்படியெல்லாம் ஒரு மாற்றத்தை தரப்போகிறது என்பதை பற்றிய ஒரு பதிவு. இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு 6 12க்குரியவர். 6 12க்குரிய சுக்கிரன் 8ஆம் இடத்தில் மறைவது மிகவும் சிறப்பான பலனை தரும். அதை கேட்டனா கெட்டவன் கெட்டிடின் கிட்டிடும் ராஜயோகம் என்று சொல்வார்கள். கெட்டவன் கெட்டிடின் கிட்டிடும் ராஜயோகம். அதாவது உங்களுக்கு ருண ரோக சத்துரு ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி விரய ஸ்தானாதிபதி. பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் 8ஆம் இடத்தில் அமர்கிறார். விரயஸ்தானாதிபதிய சுக்கிரனும் 8ஆம் இடத்தில் மறைகிறார். அப்ப 12ஆம் இடம் என்பது விரயஸ்தானம், மறைவு ஸ்தானம், முதலீடு ஸ்தானம். அப்ப முதலீடு ஸ்தானம் வரும்பொழுது நீங்கள் புதிதாக தொழிலை தொடங்குவதற்கு ஒரு ஏற்ற காலமாக இந்த காலம் வருகிறது. புதிதை தொழில் தொடங்க, நீங்கள் புதுசாக ஒரு தொழில் தொடங்கினா முதலீடு பண்ணுறதுக்கு ஒரு பணம் வேணும். அந்த பணம் இப்பொழுது கிடைக்கும். ஏதாவது உங்களுடைய சொத்துக்கள் நீண்ட நாளாக விற்க முடியாமல், விற்பனை செய்ய முடியாமல், வீடு வாசல் மண்மனை யோகங்கள் அந்த மாதிரி இருந்தால் இந்த காலகட்டத்தில் அந்த பூமிகள்லாம் நல்ல விலைக்கு விற்கப்பட்டு உங்களுக்கு வெகுமதியான பெருவளவு பொருளாதாரம் வந்து சேரும். ஏனால் 8 12 வேலை செய்கிறார்கள். அதே நேரத்தில் வெளியூர் வெளிநாடு பயணங்கள் உங்களுக்கு அமையும். தூரதேசம் சென்று நீங்கள் தொழில் செய்ய வேண்டியிருக்கும். தூரதேசம் சென்று கல்வி பயில வேண்டியிருக்கும். அந்நிய தேசத்தில் சென்று நீங்கள் வாழ்க்கை ஆரம்பிக்க வேண்டிய காலகட்டம். அதே நேரத்தில் வெளிநாட்டில் வேலை பார்ப்பவர்கள் அங்கே அந்த நாட்டில் நிரந்தர விசா குடியுரிமை வேண்டும் என்று விண்ணப்பித்தவர்கள் கூட இந்த காலகட்டம் அவர்களுக்கு அந்த எண்ணப்படி நிறைவேறி அந்நிய தேசத்தில் வாழ்வதற்கு அவர்களுக்கு அந்த அரசாங்கத்திலே ஒப்புதல் கிடைக்கப்பெறும் என்பது இந்த காலகட்டம். அதே நேரத்தில் உங்களுக்கு சந்தான பிராப்தி, அதாவது குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டம் குழந்தை பிறக்கும். குழந்தையை வந்து தத்து எடுத்துக்கொள்ள வேண்டும் நினைத்த தம்பதிகளுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் தத்து எடுத்துக்கொள்ளக்கூடிய காலகட்டமாக அமையும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தினுடைய அமைப்பு, பூர்வ புண்ணியத்தில் விளைநிலங்கள், விவசாய பூமிகள், செல்வம், செல்வாக்கு இவையெல்லாம் உங்களுக்கு வெகுமளவு கிடைக்கப்பெறும். அதாவது இந்த பூர்வ விவசாய நிலத்துக்கு அதிசயம் சொல்கிறேன் கேளுங்க. பூமியில் வந்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் மண்ணுக்கு கீழே விளையிற பொருள்கள், மண்ணுக்கு கீழே விளையக்கூடிய பொருள்னா நிலக்கடலை, கிழங்கு, இந்த உருளைக்கிழங்கு, இந்த பூமிக்கு கீழே விளையக்கூடிய அந்த விவசாயம் பண்ணுபவர்களுக்கெல்லாம் அதிகமான மகசூலை பெற்று மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும் விவசாயிகளுக்கு. அதே நேரத்தில் தொழிலில் இருப்பவர்களுக்கு, அதாவது இந்த தன்னுடைய நிறுவனத்தை விரிவாக்கம் செய்வதற்கு, விரிவாக்கம் நிறைய பிரான்ச் போடுறாங்க இல்லையா, அதுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ஒரு சரியான காலகட்டம், முக்கியமான காலகட்டம். உங்களுடைய தொழிலை விரிவாக்கம் செய்யலாம், பல ஊர்களில் உங்களுடைய கிளைகளை நீங்கள் தொடங்கலாம். இதெல்லாம் முக்கியமான காலகட்டங்களாக அமையும். உங்கள் வாழ்க்கையில் இந்த சுக்கிர பெயர்ச்சி சூரியன் சாரம் மூணாம் இடத்தில் பயணிக்கும் பொழுது சகோதர சகோதரி ஒற்றுமை, முன்னோர்களுடைய அருளாசி இவையெல்லாம் கிடைக்கப்படும். அடுத்த கட்டம் அந்த சுக்கிரன் வந்து சூரியனை தாண்டி திருவோண நட்சத்திர சாரத்தில் போகும் பொழுதுதான் உங்கள் இல்லத்தில் பணமழை பொழியும். ஏனென்றால் 8 ரெண்டாம் பாவத்தோட தொடர்புகிறது. 8 ரெண்டாம் பாவத்தோட தொடர்பு அதிர்ஷ்ட காற்று உங்கள் வீடு நோக்கி வரும், அதிர்ஷ்டம் உங்கள் இல்லத்தை தேடி வரும். அட்சய பாத்திரமாக செல்வம் உங்கள் இல்லத்தில் நிறையக்கூடிய காலகட்டம் இதுதான். சோமசுந்தரனுடைய சொக்கநாதனுடைய வழிபாடு. இது முக்கியமான ரகசியம், பொதுவான விஷயமா அதை கூட உங்க மூலம் உலகத்துக்கு நான் பதிவு செய்கிறேன். அதாவது இறைவனுடைய நாமங்கள்லேயே சொக்கா, சொக்கா என சொக்கன் என்றால் அனைத்து செல்வங்களை உடையவர் என்ற பெயர். சிவபெருமானுடைய எண்ணிலடங்கா நாமங்களில் சொக்கன் என்ற நாமம் மாத்திரமே அனைத்து செல்வங்களையும் கொண்டவன் என்ற பெயர். எனவே சொக்கலிங்கம், சொக்கநாதன், சொக்கப்பன், சொக்கேசன் என்ற நாமங்கள் வைத்துக் கொண்டவர்கள் இளவர்கள் எல்லோருமே சுக்கிரனுடைய முழு அருளை பெற்றவர்கள், சந்திரனுடைய முழு அருளை பெற்றவர்கள். இவர்கள் என்றைக்குமே செல்வ செழிப்பாக, செல்வ சீமானாக பூமியில் வலம் வருவார்கள். அந்த நாமத்திற்கு அந்த சிறப்பு உண்டு. அந்த நாமத்திற்குரிய காலம் சுக்கிரன் திருவோண நட்சத்திரத்தில் பயணிக்கக்கூடிய காலம். இது ரொம்ப முக்கியமான காலங்க. இந்த 15 நாள் சோமசுந்தர சொக்கநாதரை நினைச்சு மீனாட்சி நினைச்சு வழிபாடு பண்ணீங்கன்னா உங்கள் இல்லத்தில் பணமழை ஒளியும், செல்வம் குவியும். எவ்வளவுதான் கர்ம பலன் இருந்தாலும் தூக்கி, ஏன்னா சொக்கா அப்படின்னு கேட்டால் தேடி கொண்டாந்து கொடுத்துருவாரா செல்வத்தை. அந்த நாமம் மட்டும்தான் சுந்தர தாண்டவ மூர்த்தி என்று பெயர். சிவனுடைய தாண்டவத்தில் ஆனந்த தாண்டவம் கேள்விப்பட்டிருக்கீங்க. ஆனந்த தாண்டவம், ருத்ர தாண்டவம், எத்தனை தாண்டவம் இருக்கு, உன்மத்த தாண்டவம். ஆனால் சுந்தர தாண்டவம் என்பது செல்வத்தை கொடுக்கக்கூடியது. அந்த சுந்தர தாண்டவம் மாத்திரம்தான் மதுரையில் இருக்கிறது. நீங்க கவனிக்கணும். எனவே சோமசுந்தர பெருமானாக சொக்கநாத மூர்த்தியாக இருக்கக்கூடிய இறைவன் சுக்கிர பகவான் திருவோண நட்சத்திரத்தில் பயணிக்கும் பொழுது நடக்கும். அது பொதுவாக மிதுன ராசினருக்கு செல்வது. ஏனென்றால் மிதுன ராசிக்கு இரண்டாம் வீட்டுக்குரியவன் சந்திரன். எனவேதான் மிகப்பெரிய தொழில் அதிபர்களும் மிகப்பெரிய செல்வந்தர்களும் மிதுன ராசியில் தான் பிறந்திருப்பார்கள். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, மிதுன ராசியில எல்லாருமே மிகப்பெரிய செல்வந்தராக இருப்பாங்க, மிகப்பெரிய தொழிலதிபராக இருப்பாங்க, மிகப்பெரிய ஒரு பொருளாதாரத்தில் வந்து உச்சத்தில் இருக்காங்கன்னா மிதுன ராசியினருக்கு மாத்திரம்தான் அந்த செல்வாக்கு. ஏனென்றால் அவருக்கு தனகாரகன் சந்திரன். அந்த தனகாரகன் சந்திரனாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அந்த சந்திரனுக்கு சுக்கிரன் இணையும் பொழுது சோமசுந்தரனாக மாறி செல்வத்தை கொட்டி கொட்டி கொடுப்பார். அதை அவர்கள் வாங்கி மூடமுடியாக அளவு தர்மம் தானங்கள் செய்யலாம். இதுதான் இதனுடைய ரகசியங்க. அப்போ மிதுனராசினருக்கு இந்த காலம் ஒரு பொற்காலம். இந்த சுக்கிர பெயர்ச்சியில் அன்று மிதுனராசினர், அதனால தான் மதுரை மீனாட்சியினுடைய சேத்திரமே மிதுனராசினுடைய சேத்திரம்னு பேர். தெரிஞ்சுக்கங்க, மதுரை மீனாட்சியினுடைய சேத்திரம் மிதுனராசினுக்குரிய சேத்திரம் தான். அதனுடைய அந்த ஊரே மிதுனராசிக்குரிய சேத்திரம் தான். அந்த செல்வம் செல்வாக்குள்ள ஆலயம் அது. அதுக்கு அடுத்து திருவெண்காடு சேத்திரம் இங்கே நம்ம சீர்காழி பக்கத்தில் இருக்குது. இது புதன் சேத்திரம்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த சோமசுந்தர சொக்கநாதனுடைய அமைப்பு வந்து மதுரை மாத்திரம் தான். மதுரை மீனாட்சி அம்பாள் தான், மதுரை சொக்கநாதர் தான். அந்த காலகட்டத்தில் நீங்கள் மதுரை சென்று இறைவனை வணங்கி வந்தால் உங்களுக்கு பொன்னும் பொருளும் ஆடை ஆபரணமும் நிறைய கிடைக்கும், வாங்கிக் கொள்ளலாம். இது ஒரு வகை. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் சுக்கிரன் இருக்கிறது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா பரிசு கிடைக்கும், கிஃப்ட்டு. உங்களை வந்து பதக்கம், பரிசு, உயர் பதவி முன்னேற்றம், இவை எல்லாமே உங்களுக்கு கிடைக்க வேண்டிய காலகட்டம் இந்த சுக்கிர பெயர்ச்சியுடைய காலகட்டம். திடீர்னு எதிர்பாராத விதமாக உங்களை தேடி ஒரு பெரிய விருது கொண்டாந்து வழங்குவாங்க. உங்களை தேடி பெரிய ஒரு பரிசு உங்களை கொடுப்பாங்க. இவை எல்லாமே வெகுமதியான காலகட்டமான இந்த காலகட்டம் கருதப்படும். இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் சந்திரனுடைய, அதுவும் குறிப்பாக இந்த மாதம் வரக்கூடிய வளர்பிறை, அதாவது அமாவாசைக்கு அப்புறம் வரக்கூடிய வளர்பிறை சந்திரன், அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த காலகட்டத்தில் எல்லாருமே இந்த சோமசுந்தர வழிபாடு பண்ணும் பொழுது அவர் இல்லத்தில் செல்வம் செல்வாக்கு நிறைந்து இருக்கும். அப்போ ஆடை ஆபரண பொன் பொருள் வீடு வாசல் மண் மனை யோகங்கள், உங்களுடைய கடன் பிரச்சனைக்கு தீர்வு, தொழில் வளர்ச்சிக்கு அமைப்பு, முன்னேற்ற பாதை செல்வதற்கு வெளியூர் வெளிநாடு பயணங்கள், குழந்தைகளுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம், கல்வி மேன்மை, அதற்கேற்ற மாதிரி உங்களுக்கு அடுத்தடுத்து நடக்கக்கூடிய ஒரு பொருளாதார வரவுகள், இவை எல்லாமே உங்களுக்கு வரக்கூடிய ஒரு காலம் இந்த சுக்கிர பெயர்ச்சியுடைய காலம். இந்த காலத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு மேலும் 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 இந்த வெற்றி இன்றையிலிருந்து ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. இது ஆரம்பம், ஆரம்பம், ஆரம்பம். சுக்கிர பெயர்ச்சியினுடைய வெற்றி உங்களுக்கு முழுவதுமாக பலனை தரட்டும். வாழ்வில் வெற்றி பெறுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.